வணக்கம். Makkal Sattam News. நமது பாரத நாட்டின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தையொட்டி சேலம் மாவட்ட அரசு இசைப்பள்ளியின் சார்பாக பள்ளி மாணவ மாணவியருக்கு சுதந்திரத்தின் அருமை பெருமைகளையும் சுதந்திர போராட்ட தியாகிகள் வீரர்களையும் நினைவுபடுத்தி வரலாற்றை கூறும் வகையில் மகாகவி தேசிய கவி பாரதியார், வழக்கறிஞர் விஜயராகவாச்சாரியார் ஆகியோரின் சிலைகளுக்கு அரசு இசைப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் சங்கரராமன், உயிர்மை தமிழ் சங்கம் மாநில தலைவர் சேலத்து பாரதி சொல்லரசர் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இந்நிகழ்ச்சியில் இசைப்பள்ளியின் தலைமை ஆசிரியரின் பணியை பாராட்டி சேலத்து பாரதி சொல்லரசர் பொன்னாடை அணிவித்து கௌரவித்தார். மேலும் பெருந்தலைவர் காமராஜர் சிலை, தெய்வப்புலவர் திருவள்ளுவர் சிலை, மூதறிஞர் ராஜாஜி சிலை ஆகிய இடங்களில் மாணவர்களை அழைத்துச் சென்று விளக்க உரையாற்றினர். இதில் தவில் ஆசிரியர் மணிகண்டன், பரதநாட்டிய ஆசிரியை ரமாதேவி, மிருதங்கம் ஆசிரியர் சுவாமிநாதன், தேவாரம் ஆசிரியர் வசந்தகுமார், குரலிசை ஆசிரியை ஸ்ரீ ரஞ்சனி, நாதஸ்வரம் ஆசிரியர் ராமமூர்த்தி மற்றும் சமூக சேவகர்கள் பழனிவேல், திரைப்பட பாடல் ஆசிரியர் கவிஞர் செல்வராஜா, அன்புவழி அசோகன், பாடகர் மாரிதாசன், சுதந்திர ராசு, டி ஏ மாரிமுத்து, கவிஞர் வாலறிவன், இசைப்பள்ளியின் மாணவ மாணவியர், ஆசிரியர், ஆசிரியை மற்றும் கவிஞர்கள், சமூக ஆர்வலர்கள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து இறுதியாக சங்ககிரி தீரன் சின்னமலை சிலைக்கு மாலை அணிவிக்கச் சென்றனர்.
மாவட்ட அரசு இசைப்பள்ளியின் சார்பில் தலைமை ஆசிரியர் சங்கரராமன் ஐயா அவர்கள் தலைமையில் பாரதியார் சிலைக்கு சுதந்திர தினத்தை ஒட்டி மரியாதை செய்கிற வகையில் இந்த இந்த பாரதியார் சிலை அடுத்து வந்து காமராஜர், விஜயராகவாச்சார் மற்றும் திருவள்ளுவர் சிலை, ராஜா சிலைகள்லாம் இவர்கள் மாணவர்களுக்கு அதையெல்லாம் காட்டி அவருடைய அருமை பெருமைகள்லாம் தியாகம்லாம் எடுத்து சொல்லுகிற வகையில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார். அவர் பாரதியார் சிலைக்கு மாற போகணும்னு சொ மரியாதை செய்யணும்னு சொன்னதுமே சேலத்து பாரதின்னு பட்டம் வச்சுக்கோம், சும்மா வந்தால் எப்படி கை வீசிக்கிட்டுன்னு சொல்லி மாலையோட வந்துட்டாங்கிறத அந்த நேரத்தில் பெருமையாக சொல்கிறேன். ஏன்னா அவர் தேசிய கவி, மகாகவி என்று பாராட்டப்பட்டவர். சுதந்திரத்தை பார்க்காம பார்க்கறதுக்கு முடியாது சுதந்திரத்தை பற்றி கவிதை எழுதினவர். அதனால் அவரை போற்றுகிறவரை மாலையும் வாங்கி வந்தாங்கிறது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிட்டு, ஏன்னா அவர் சுந்தர தெலுங்கு, மலையாளம், தமிழ், தெலுங்கு, கன்னடம் எல்லாத்தையுமே பாரபட்சம் இல்லாமல் சமத்துவமாக எழுதின கவிஞர் நம்ம மகாகவி தேசிய கவி. அதனால் ஐயா ஐயாவும் வந்துட்டாங்க, ஆசிரியர்களும் வந்துட்டாங்க. அந்த கலைமாமணி விருது பெற்ற ஆசிரியர் அவரும் வந்திருக்காரு, மணிகண்டன் ஐயா, ரமாதேவி, அப்புறம் வந்து ஸ்ரீரஞ்சனி, இவங்க எல்லாமே வந்திருக்காங்க.
சுவாமிநாதன், குமார், இப்படி பல ஆசிரியர்களும் மாணவர்களும் மாணவிகளும் அனை ஆசிரியர்களும் வந்திருக்காங்க.
குமார், சுவாமிநாதன்
அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன். காலையில் தான் ஐயா சொன்னார் தலைமை ஆசிரியர். உடனே நம்ம கவிஞர்களையும் ஒரு சிலரை வர வச்சாங்க. திரைப்பட கவிஞர் செல்வராஜா வந்திருக்காரு. அது நம்ம பழனிவேல் ஐயா சமூக சேவர் வந்திருக்காரு, சுதந்திரராஜன் வந்திருக்காரு.
சிறப்பாக கொண்டாடும் வகையில் தமிழ்நாடு அரசு கலைப்பண்பாட்டுத்துறை இயக்குநர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மிகச் சீரோடும் சிறப்போடும் இன்றைக்கு ஃபஸ்ட்டு தேசிய கவி பாரதியார் அந்த அவருடைய சிலைக்கு முன்னாடி நம்ம வந்து மாலை அணிவித்து இந்த சுதந்திர தினத்தை சீரோடும் சிறப்போடும் கொண்டாட இருக்கிறோம். இதை தொடர்ந்து ஐயா சொன்ன மாதிரி விஜயராகவாச்சாரியார், அப்புறம் வள்ளுவர், அப்புறம் ராஜாஜி, மூதறிஞர் ராஜாஜி அவர்கள், அப்புறம் தீரன் சின்னமலை நினைவிடம் சங்ககிரி அங்கேயும் போகிறோம். ஸோ அந்த எல்லா எல்லா இடத்துலையும் நாங்கள் வந்து போய் இன்னைக்கு மரியாதை செலுத்தி இந்த சேலம் மாவட்டத்தில் ஆசிரியர்கள், மாணவர்கள் கூட அனைவரும் சார்பில் நாங்கள் வந்து மரியாதை செய்ய இருக்கிறோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு நல்லபடியாக இன்றைய தினத்தை சிறப்பாக ஆரம்பித்திருக்கிறோம். முதல்ல தேசிய கவி பாரதியாரில் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டோம். அதற்கு திரு சொல்லரசு அவர்கள், சேலத்து பாரதி திரு சொல்லரசு அவர்கள் சொன்ன உடனே உடனே நல்ல இன்முகத்தோடு ஒப்புக்கொண்டு தன் பல கலைஞர்கள், பல கவிஞர்களை அழைத்துக் கொண்டு இங்கே வந்ததற்கு அவருக்கு மனமார்ந்த நன்றி. இங்கே வந்திருக்க ஊடக பெருமக்கள் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவிகள் இன்று காலை சொல்லி இன்னைக்கு உடனே ஏற்பாடு செய்ய எல்லாரும் வந்திருந்ததுக்கு அவர்களும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு.